உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, சளிக்கு நெஞ்சு சளி இது எல்லாம் விரட்டக்கூடிய தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பக்கத்தில் தூதுவளை தழை இருக்குது, அதனால் நான் அதை பொறிச்சிட்டு வந்துட்டேன். அது கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் பொடியாங்கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நான் அது கூட ஒரு தக்காளி போட்டு அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஒன்றோ ரெண்டோ ஆட்கள் எவ்வளோ இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு அரைச்சி அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிங்க. அந்த கரைச்சி எடுத்துகிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் தேவையான அளவு போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லைங்கண்ணா, அந்த பேஸ்ட்டையும் அது கூட கலந்து தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி, உப்பு, காரம் எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, இந்த எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாம் போட்டு தாளித்து விட்டு, நீங்கள் தாளிக்கும்போது ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். தாளிச்சிட்டு அந்த ரசத்தை எடுத்து அதில் ஊற்றி மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதையெல்லாம் பச்சையாக அரைச்சிக்கிறதுனால கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதனால் இதை நல்லா அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இது வந்து எப்படியேப்பட்ட நெஞ்சு சளினாலும் கேட்கும். ஆனால் சளி பிடிச்சா எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் ஆயிரும் சளி சரியாகறக்கு. ஆனால் உள்ளுக்கு இருக்கிற சளி சளி மு முழுசும் வெளியே இழுத்துட்டு வந்துடும். இதெல்லாம் இது கொள்ளு ரசம், மிளகு ரசம், பூண்டு ரசம், இந்த ரசமெல்லாம் நாம் வச்சு குடிக்கும்போது எல்லா சளியும் தங்காத, நுரையீரலில் தங்காத எல்லா சளியும் இழுத்துட்டு வந்துடும். அதுக்காகத்தான் இந்த ரசமெல்லாம் வச்சு குடிக்கிறது. நான் சளின்னு தான் இந்த ரசம் வச்சு குடிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி கிடச்சதுன்னா வாய்ப்பு இருந்தால் வச்சு குடிங்க. கண்டிப்பாக நல்லா கேட்கும். ஓகே, இது சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம், சும்மாவும் ஊற்றி குடிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.